போயிருந்தேன். அப்போ அந்நியர் வந்து பொதுக்குழு செயற்குழு வந்து தருமபுரியில் பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. கேப்டன் உயிரோடு இருக்கும்போதே சொல்லிட்டாராம், தருமபுரியில் தான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்நியர் வந்து சென்னையில் தான் நடத்துவோம், எந்த டிஸ்ட்ரிக்கு தர மாதிரி இல்லை அப்படின்னாங்க. நம்ம அண்ணன் இளங்கோவன், மாவட்ட செயலாளர்கள் எல்லோரும் சேர்ந்து தருமபுரியில் நடத்திடலாம் ஏப்ரல் மாதம் ஃபஸ்ட் வீக்கில்னு சொல்லிட்டாங்க. அங்கே வந்து நிர்வாகிகள்லாம் பயங்கரமாக கேட்டாங்க, அந்நியார் ஏன் வந்து அதிமுக கூட்டணியில் இருக்கும் இருக்குன்னு சொல்கிறாங்க, இவங்களுக்கு கேட்டால் நோ கமெண்ட்ஸ் நோ கமெண்ட்ஸ் சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு கேட்டதுக்கு அண்ணன் இளங்கோவன் அவர்கள் டீட்டெயிலாக விளக்கம் சொன்னார். இந்த பிரச்சனைலாம் வரும்னு சொல்லிட்டு தான் ராஜ்யசபா சீட்டுக்கு முன்கூட்டியே எடப்பாடியார்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. கையெழுத்து வாங்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் இதை வந்து ஃப்ரெஷ் மீட்டில் எங்கேயும் சொல்லக்கூடாது, பர்சனலாக வச்சுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்காரு அவர், பர்சனலாக வச்சுக்கங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போ எலெக்ஷன் அந்த பதவிக்காலம்லாம் முடிஞ்சு போச்சு, இப்பயும் சொல்லலைன்னா எப்படி? அதனால தான் அந்நியார் வந்து பகிரங்கமாக என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து அதிமுக கூட்டணி தான் இருக்கோம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ தானே எங்கள் எடப்பாடி என்ன சொல்கிறாருன்னு தெரியும். இப்போ தானாக உண்மை வெளியே வருதுங்களா? இப்போ வந்து அந்நியார் வந்து ஒரு செகண்ட் போதாது, நாங்கள் வந்து அதிமுக கூட்டணியில் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஆனால் அவர் எடப்பாடியார் வந்து கேட்டோம்னா நோ கமெண்ட்ஸ், இப்போ எதுவும் பேசுறதுக்கு இல்லை, நாங்கள் எந்த கட்சியும் நம்பி இல்லை நாங்கள் அப்படி இப்படின்னு பேசுகிறாரு. அவர் அப்படியே பல்ட்டி அடிக்கிறாரு அண்ணன் எடப்பாடியார். அதுதான் என்னன்னு புரியல. ஆனால் நிர்வாகிகள்லாம் பார்த்தீங்கன்னா செம கடுப்பில் இருக்காங்க, அதிமுக கூட்டணியே வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ செயற்குழு பொதுக்குழு தருமபுரியில் வருது பார்த்தீங்களா, தமிழ்நாட்டில் இருக்கிற நிர்வாகிகள் ஃபுல்லாக வருவாங்க. அன்றைக்கி தான் அதிமுகவுக்கு செக்கு. யாருக்குமே பிடிக்கல அதிமுக கூட்டணியில் இது மாதிரி இருக்கிறதுனால. நம்ம கப்புன்னு தனியாக கூட நின்றலாம், என்னோடய தனிப்பட்ட கருத்து, தனியாக கூட நின்றலாம், அதிமுக கூட்டணி வேணாம். அந்நியார் அதனால தான் கூட்டணியில் இருக்கும் இருக்குன்னு சொல்கிறாங்க. அவங்க அந்த ராஜ்யசபா சீட்டு தரலன்னா வச்சுக்கோங்க, அப்போ அறிவிப்பு. எடப்பாடி அவர் கட்சியிலே பார்த்தீங்கன்னா இப்போ ஏகப்பட்ட குழப்பம். செங்கோட்டையன் அண்ணன் அவர் எல்லாம் பயங்கர பிரச்சனை. அவர் என்னன்றாரு, நாங்கள் எந்த கட்சியிலும் நம்பி இல்லை நம்பி இல்லை அப்படின்றாரு. அப்போ அவரே தனியாக நின்று ஜெயிப்பார் என்னன்னு தெரில, அது அவங்கவுங்க திறமை. ஆனால் நம்ம கட்சிக்கு நம்ம தான் பேசணும். அந்நியார்கிட்டையும் அதில் மேலே இருக்காங்க பார்த்தீங்களா, மாநில பொறுப்பு மாவட்டம் எல்லாருமே இப்போ அந்நியார்கிட்ட போய் பேசுகிறேன்னு சொல்லியிருக்காங்க, வேணான்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த கூட்டம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் உள்ளே வருவாங்க. அந்த வீடியோ நான் உங்களுக்கு டீட்டெயிலாக அப்புறமா சொல்கிறேன் என்னன்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதெல்லாம். ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் உள்ளே வருவாங்க. யாரும் நம்ம தொண்டர்கள் பொதுமக்கள் இவங்களாம் யாரையும் உள்ளே விட மாட்டாங்க. அந்த கூட்டத்தில் முடிவெடுக்கிறது தான் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக தொண்ணூறு பர்சன்ட் அதிமுக கூட்டணி வேணான்னு தான் சொல்லுவாங்க.
இப்போ இருக்கிற நிலைமைக்கு. ஏன்னா நம்மளுக்குன்னு ஒரு இது இருக்குல்ல. பாருங்க, ராஜ்யசபா சீட்டு கையெழுத்து போட்டு அவர் வந்து என்ன சொல்கிறாரு, நோ கமெண்ட்ஸ், நான் எதையும் நம்பி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படியே இருக்கட்டும், நம்ம தனிச்சா நிற்போம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த கட்சி சப்போர்ட் வருதோ அந்த கட்சியில் போய் நின்றுட்டு போவோம், ஒன்றும் கிடையாது. அண்ணன் ஒருத்தர் எழுந்து சரியாக கேள்வி கேட்டார். க கூட்டணி இருக்கிற வரையும் நல்லா இருக்குது, பிரச்சாரத்துக்கு வர வரையும் நம்ம ஆளுங்க தேவை, எல்லாத்துக்கும் தேவை, கடைசி டைமில் முட்டாள பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக கேட்டார். அது உண்மைதான், வரவேற்கத்தக்கது தான். அது மாதிரி தான் நடக்குது. நாங்களாம் போகிறோம், கூட்டணி வரையும் வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்க. கூட்டணி அப்படியே அந்த எலெக்ஷன் வருது பார்த்தீங்களா, அந்த பூத்து காசு தரும்போது கூட அப்படியே அவங்கவுங்க ஃபோன் எடுக்கிறதில்ல, அப்படியே அவங்கவுங்க ஆளுங்களை பார்த்து தான் தராங்க. இப்படி இருந்தால் ஏற்கனவே நாங்களாம் சொல்லிட்டோம் ஃபோன் பண்ணி, இது மாதிரிலாம் வந்து பேசுங்க மேலே பேசுங்கன்னு சொல்லியிருக்கோம். ஆனால் அன்றைக்கி ஆலோசனை கூட்டம் கூடும்போது தெளிவாக சொல்லிட்டாங்க எல்லோரும். அன்றைக்கி வந்து தொண்டர்கள்லாம் இல்லை, இவங்க மட்டும்தான், நிர்வாகிகள் மட்டும்தான், ஒன்றியம் மாவட்டம் இவங்க மட்டும்தான் எல்லாம் பேசுனாங்க. நானும் போயிருந்தேன், நான் மட்டும்தான் வீடியோ எடுத்தேன், வேறு யாரும் எடுக்கலை வீடியோ. வேறு யாரும் எடுத்திருந்தாலும் விட்டுருக்க மாட்டாங்க. ஒரு செய்தியாளர் வந்தார், அவரும் வீடியோ எடுத்தார். ஆனால் போய் தப்பு தப்பாக போட்டுறது, அதனால் அவங்களை முடுக்கி விட்டாங்க போங்கன்னு சொல்லிட்டு, நீங்கள் வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆயிடுச்சு அப்படின்ட்டாரு. சரி நீங்கள் வெளியே போங்கன்னு நி மாநில செயலாளர் இவங்கெல்லாம் சொல்லலை, நிர்வாகிகளே வெளியே அனுப்பி விட்டாங்க போங்கன்னு சொல்லிட்டு. அதனால் நம்ம அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்நியார் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கூட்டணி வேணான்னு சொல்லி தான் ஆகணும். அப்போ தான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு தெரியும். நாங்கள் உங்கள் கூட்டணி இல்லைன்னு அறிவிப்பாங்க. அப்படி அறிவித்தாதான் அவங்களுக்கு பயம் விழுவும். இப்போ செங்கோட்டையன் அவருக்கு எல்லாமே அவங்க கட்சியில் பிரச்சனை ஓவராக இருக்குது, ஒன்றும் பலம் இல்லை. தேமுதிக இருந்தால் தான் அவங்களுக்கு பலமே. நான் சொல்கிறது உண்மை அப்படின்னா அதிமுக கூட்டணி வேணும் வேணாம் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம்.